காம்படிட்டரா இருக்கிறதுக்கு பதிலா you are becoming a spoiler in the house. Mind your language, mind the way you speak and plan your game. எனக்கு யாருமே இதுல ஃபேவரட் கிடையாது. கை தூக்கினீங்களே, என்ன?
என்னை ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க சார்.
என்ன வேணா நீங்க சொல்லுவீங்க, நான் கேட்டுப்பேன். நான் எங்க சொல்லுங்க, என்ன வேணா.
இவ்வளோ நாள் நம்ம கமல்ஹாசனை திட்டி வீடியோ போட்டிருப்போம், இல்லை ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். அது அவர் காதில் கொஞ்சம் வீழ்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவர் வாரம் வாரம் ப்ரொமோவில் வருவார். ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா மாயாகேங்கை திட்டுற மாதிரி திட்டுவார். ஆனால் மாயாகேங்க்கு எதிராக இருக்கனால பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா பூர்ணிமாவும் அந்த கேங்கே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருப்பாங்க. நம்ம கமலஹாசன் நம்மளுக்கோசம் பேசிட்டாரு, அவர் நம்மளுக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பில்டப் பண்ணிக்கின்னு வீட்டுக்குள்ளே இனிமேல் நாங்கள் தானே கெத்து, நாங்கள் வச்சு தானே சட்டம், நாங்கள் என்ன வேணால் பேசுவோம், கமல்ஹாசன் எங்களை தட்டி கொடுத்து தான் போவார், எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் இவங்க நடந்துப்பாங்க. இது பார்க்கும்போது நம்மளுக்கு செம்ம காண்டாகும்னா இவங்க பக்கமே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, இவங்க எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, தப்பு பண்ணது இந்த கேங்க்கு தானே, இவங்களையும் வச்சு செய்ய மாட்டேங்கிறாரு. ஆனால் தப்பு பண்ணாத நம்ம அர்ச்சனா கேங்கை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சு செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு செம்ம காண்டாகும். இதனாலே நம்ம கமல்ஹாசனை எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை பற்றி திட்டாத ஆளுலே கிடையாது, அவரை பற்றி ட்ரோல் பண்ணாத ஆளுங்களே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த வாரம் எல்லாமே அது மாறி போச்சு. ஆனால் இந்த மாயா கேங்கை பார்த்தீங்கன்னா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாரு. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, என் ஃபேவரட் நீ கிடையாது, நான் அந்த ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மூக்கு உடச்சி விட்டுருவார். இதில் மொதல் அடியே பார்த்தீங்கன்னா நம்ம poornima தான். முதல்ல poornima வச்சு செய்வார். அவர் முதல்ல வந்தோடனே ஒருத்தர் ஒருத்தர் ஏப்பி நல்லபடியாக பேசிகிட்டே போவார். ஆனால் நம்ம poornima மட்டும் விட்டுருவார். சார் நீங்கள் என்னை மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்கி கேட்பாங்க. அதை நம்ம poornima பார்த்து நீங்கள் என்ன வேணால் சொல்லுவீங்க, நான் கேட்டுன்னு போனோமா, அதுக்கு நான் வரல, அந்த ஆள் நான் கிடையாது, இப்போ என்ன வேணால் சொல்லுங்கன்னு சொல்லுங்களேன், சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம பூர்ணிமாவுக்கு செருப்படி வச்சிருப்பாரு.
கை தூக்கினீங்களே, என்ன?
என்னை ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க சார்.
என்ன வேணா நீங்க சொல்லுவீங்க, நான் கேட்டுப்பேன். நான் எங்க சொல்லுங்க, என்ன வேணா.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
போன வாரம் இந்த டிக்கெட்டை ஃபினாலுக்கு டான்ஸ் நல்லா ஆடினவங்களுக்கு காசு தரணும், எல்லாருமே காசு சரிசமமாக கொடுத்துருப்பாங்க. இதில் யார்கிட்ட காசு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு. அது இல்லாமல் இந்த டான்ஸ் காம்படிஷனில் யார்கிட்ட காசு அதிகமாகுதோ அவங்க வின்னரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்லியிருப்பாங்க பிக் பாஸ்ஸு. இதில் நம்ம ரவீனா பண்ணது தான் பெரிய தப்பு. அவங்க கிட்ட இருக்கிற மொத்த காசும் பார்த்தீங்கன்னா மணி கொடுத்துட்ருப்பாங்க, ஏன்னா மணி ஜெயிட்டோம் அப்படின்றதுக்காக. இதை பார்த்து நம்ம மாயா poornima பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணாலும் நம்மளும் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்கிற மொத்த காசும் எடுத்து விஜய் கிட்ட கொடுத்துட்ருப்பாங்க. இதில் நம்ம மாயா பார்த்தீங்கன்னா வேணாம் வேணாம், என் காசு என்கிட்ட கொடுத்துருங்க, இதை பண்ணது ரொம்ப தப்பு, இது பண்ணோம்னா கண்டிப்பாக கமல் சார் நம்ம மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
ஆனால் பூர்ணிமா பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. நம்ம கமல் சார்கிட்ட என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லி விட்ருவாங்க. அதாவது நம்ம கமல் சார் என்ன சொன்னாலும் நம்பிடுவார், நம்ம எப்பவுமே நம்மளுக்கு தான் ஒரு சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரி இவங்க எப்பவுமே நினச்சிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம எது சொன்னாலும் நம்ம சாரி சொல்லிக்கலாம், எப்படி வேணால் பேசிக்கலாம், கமல் சாரே நம்ம பக்கம் தான் அப்படின்ற மாதிரி தான் எப்பவுமே இவங்க பேசிக்கிட்டு நினச்சிட்டே இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இவங்க என்ன வேணால் சொல்லுவாங்க, நான் கேட்டுட்டு போகிறதுக்கு நானாக கேனையா, என் காதில் பூ சுத்த பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் செம்ம கோவப்பட்டார். இவ்வளோ நாள் நம்ம பூர்ணிமாவுக்கு மாயாவை சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் பேசினார், அதுதான் உண்மை. ஆனால் அந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் செம்ம டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு.
ஏன்னா எங்க காதுல வைக்க முடியாது. ஏன்னா 3 கோடி பேர் இங்க, அத்தனை பூ வேணும்,
நம்ம பூர்ணிமா வச்சு செய்யும்போதோ நம்ம மாயாவோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா, நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா, இதுக்கு தான் படித்து படித்து சொன்னேன், என் பேச்சுக்காக பண்ணல, இப்படி தான் நீ திட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி மூஞ்சி ஒரு மாதிரியே வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி ஃபீல் பண்ணே இருக்கும்போது உடனே நம்ம மாயா பக்கம் திரும்பிட்டார். நான் காசு கொடுக்க மாட்டேன், இது தப்பு, அவங்க பண்ணால் நம்மளும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லாமல் நீங்களும் அந்த கேமில் கலந்துக்கிட்டீங்க, இது பார்க்கும்போது ஷேம் ஷேம் பப்பி ஷேம் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார்.
கொடுக்க மாட்டேன், இது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணும் நீங்க. அதுவும் சொல்லல நீங்க. ஸோ இன்னும் double the shame.
Shame shame puppy shame.
அந்த கேங்கில் இன்னொரு ஆள் நம்ம விக்ரமே விடலை, அவரையும் வச்சு செஞ்சார். நம்ம கமல்ஹாசன் ஏதாச்சும் சொன்னாவே நம்ம விக்ரம் சுத்தமாக புரியாது, ஆ அப்படின்னு சொல்லிட்டு தலையாடிட்டே போயிடுவார். இந்த வாட்டி அதே மாதிரி தான், அவர் சொல்கிறது அவருக்கு புரியவே இல்லை.
ஏன்னா கேரக்டர்லேருந்து வெளில போகக்கூடாதுன்னு எனக்கு மைண்ட்ல ஃபுல்லா இருந்தது.
இல்ல இல்ல, நீங்க அப்படி யோசிக்கல.
ஆமா சார். அண்ட்
இல்ல எல்லாருக்கும் சேர்த்து பேசுறீங்களா நீங்க, இல்ல உங்களுக்காக பேசுறீங்க? இதுல இண்டிவிஜுவாலிட்டி எங்க வந்தது?
ரவீனா பண்ணது தப்புன்னு தெரிஞ்ச உங்களுக்கு நீங்கள் பண்ணது ஏன் தப்புன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கேட்டிருப்பாரு.
ரவீனா பண்றது தப்புன்னு டப்புன்னு தெரியுது இல்ல உங்களுக்கு? அவ்வளவு தெளிவா இருக்கிற உங்களுக்கு தான் பண்றது தப்புங்கிறது எப்படி தெரியாம போச்சு?
இவங்களை இந்த அளவுக்கு வச்சு பயங்கரமாக செய்ய செய்யன்னு செஞ்சுட்டாரு. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா முடிக்கும்போது நம்ம பூர்ணிமா பார்த்தீங்கன்னா சார் I am sorry sir அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்கி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல இன்னும் பெரிய ஆப்பு ஒன்று வச்சுருப்பார் அவங்களுக்கு. சாரியோட மதிப்பே நீங்கள் கெடுத்துட்டீங்க, அதாவது இந்த சீசனில் சாரியோட அழுத்தம் குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரியே ஒரு மாதிரியாக கேவலமாக சொல்லிகிட்டு இருப்பார் இவங்கள. இதுக்கு முன்னாடி சீசனில் எப்போயாச்சும் தப்பு பண்ணுவாங்க, சாரி கேட்டுருவாங்க, கமல்ஹாசனை மன்னிச்சு விட்ருவார். ஆனால் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மாயா பார்த்தீங்கன்னா எப்போ பாரு ஓயாம ஓயாமல் சாரி சாரி சாரின்னு சொல்லி நம்ம கமல்ஹாசன் வெறுத்து போயிட்டுருப்பார்.
சொன்னாலும் அதே தான் சார். நான் அந்த மீனிங்ல சொல்ல, பட் I'm sorry sir. அது
அதான் சாரி, எனக்கு வந்து சாரிங்கிற வார்த்தையுடைய அந்த அழுத்தம் குறைஞ்சிட்டு வருது இந்த வீட்டுல இந்த சீசன்.
எப்படி?
இதில் நம்ம ரவீனாவும் சும்மா விடல, அவர் ரவீனாவும் சேர்த்து ஆப்பு வச்சுருப்பாரு. நீங்கள் ஒரு காம்படிட்டரே கிடையாது, நீங்கள் ஒரு காம்படிட்டர் இருக்கிறது பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பாய்லராக இருக்கிறீங்க அப்படின்னுவார். நீங்கள் கேமை விளையாட வந்தால் மாதிரியே தெரியல, எல்லாருக்கும் சண்டை மூட்டு விட்றீங்க, நீங்கள் மணிக்காக விளையாடுற ஒவ்வொரு விளையாட்டும் மணிக்கு பேக் ஃபயர் தான் ஆகுது, நீங்கள் மணியோட கேமை கெடுக்குறீங்க, நீங்கள் விளையாடத்தே வேஸ்ட்டு, நீங்கள் ஒரு ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார்.
காம்படிட்டரா இருக்கிறதுக்கு பதிலா you are becoming a spoiler in the house.
நம்ம கமல்ஹாசன் ரவீனா இவ்வளோ திட்டியும் நம்ம ரவீனா பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னு பார்த்தா சிரிச்சுட்டே சமாளிக்கிறாங்களாமா.
ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் லூசு மாதிரி ஈன்னு சிரிச்சிட்டு இருக்க?
நம்ம poornima maya வச்சு செஞ்சதில் நம்ம பூர்ணிமா பார்த்தீங்கன்னா ஷோ முடிஞ்சோடனையும் சாரி சார், நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, என்னை மன்னிச்சிடுங்க, இவ்வளோ நாள் நல்லா ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, ஆனால் இப்போ நான் பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டே இருக்காங்க. கமல் சார் இவ்வளோ நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆணவத்தில் தைரியமாக வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்றைக்கி அவங்களுக்கு ஆப்பு வச்சிட்டாரு.
நான் கொஞ்சம் சரி திட்டு வாங்காமல் ஹாப்பியாக இருந்தேன். சரி ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அடுத்த வாரமே இப்படி ஆயிடுச்சு. தெரியல சார் நான் என்ன பேசுறது என்ன பேசக்கூடாதுன்னு. நான் சரி பண்ணுங்கிற இன்டென்ஷனில் தான் சார் சொன்னேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இவ்வளோ நாள் அந்த கேங்கை சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால நம்ம வீடியோ போட்டு ட்ரோல் பண்ணி பயங்கரமாக வச்சு செஞ்சிருந்தோம். நம்ம அதை கொஞ்சமாச்சும் பார்த்து இப்போ தான் கொஞ்சம் நல்லா திருந்தி நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த 2 நாள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போவாச்சும் நம்ம மனசில் இருக்க தீவிரம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாரு, அதுவே போதும்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.